Hi hello viewers, கவிதை கோபால் அண்ணா வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு
வணக்கம்
நம்ம என்ன இப்போ பேட்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு எதேச்சியாக வந்தோம். வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆடுதுறை ஊரில் நம்ம அண்ணன் வந்திருக்காங்க. நம்ம தெரிஞ்சவங்க மூலியமாக தெரிய வந்துச்சு. ஸோ அவங்க பேட்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு என்ன இப்போ வந்திருக்கோம். ஸோ அவங்க யூடியூப் பயணத்தை பற்றி அவங்க என்ன சொல்ல சொல்ல போகிறோம், ப கேட்டு என்ன தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ
ப்ரோ, யூடியூப்ல வந்து எப்படின்னா, நான் டிக்டாக்ல ஒரு வீடியோ பண்ணேன். அந்த வீடியோ செம்ம ரீச்சில் போயிடுச்சு. நீ யூடியூப்ல பண்ணேன்னா கொஞ்சம் காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு. அந்த நேரத்தில் எனக்கு காசு இல்லாமல் இருந்தேன்.
ம்
ஆனால் நான் சம்பாதிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் என்னைய வச்சு நிறைய பேர் சம்பாதிச்சுட்டு போயிட்டாங்க. அதான்
நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டாங்க. ஆ ஆ சரிண்ணா, இப்போ கவிதை எழுதணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு? எப்படி எதனால் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
சின்ன வயசுல ஒன்றா ரெண்டா படிக்கல ஹாஸ்டல்லேருந்து நோட்டு ஒருத்தன் ராகுல்னு ஒருத்தன் என் ஃப்ரெண்டு, அவன் நோட்டு எடுத்து வந்து ஸ்கூல்ல வந்து படிப்பான்.
ம் ஆ என் பேரும் ராகுல்.
அப்படியா?
ஆ
சரிண்ணா. ராகுல்னு ஒரு பையன் வந்து ஹாஸ்டலில் நோட்டு திருட்டு வந்து ஸ்கூல்ல வந்து படிச்சுக்க வைப்பான்.
ஆ
நானும் அதை இதெல்லாம் அப்படியே மைண்டில் வச்சுக்கிட்டு எனக்காண்டி எழுதணும் அப்படின்னு தோணுச்சு.
ம் ம் லவ் ஏதாவது பண்ணீங்கன்னா அதெல்லாம்.
இல்லை இல்லை, லவ்வெல்லாம் லவ்வெல்லாம் எதுவும் பண்ணது இல்லை. லவ்வுக்கு நமக்கு ஆகவே ஆகாது. அதுதான் உலகத்துக்கே தெரியுமே.
இப்போ உங்கள் சினிமா பயத்தை பயணத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சினிமா பயணம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாம் இல்லை, சும்மா ஒரு ரெண்டு படம், ஜோதிகா மூவி ராட்சசின்னு ஒரு படம் பண்ணேன்.
ஆ
இப்போ விஜய் சார் கூட மாஸ்டர்னு ஒரு படம் பண்ணேன். அவ்வளோதான், வேற எதுவும் படம் பண்ணல.
லோகேஷ் கனகராஜ் அவங்களாம் மீட் பண்ணியிருக்கீங்களா? பேசி ஆ ஆ
மீட் பண்ணியிருக்கேன், பேசியிருக்கேன். பண்ணிட்டு அவர் மூலியமாக தான் விஜய் சாரையும் மீட் பண்ணேன்.
இப்போ விஜய் அண்ணா பற்றி நிறைய கவிதை எழுதுவீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு அண்ணா சொன்னாங்க. உங்கள் யூடியூப்லேயும் நிறைய வீடியோ அண்ணா பார்த்துருக்கோம்.
ஆ
ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். விஜய் அண்ணா கவிதை ஏதாவது ஒன்று சொ சொல்லலாம், ரசிகர்கள் பிடி பிடிக்கிற வகையில். நீங்கள் பர்சனலாக எழுதிருப்பீங்க.
சொல்லலாம், நான் எழுதியிருக்கேன்.
ஆ
சொல்லிட்டோன்னு, அன்பு என்னும் நண்பர்களை ஆட்டி வைத்த சிங்கம்டா, இந்த மக்களுக்கு ஒன்று என்றால் ஓடி வரும் எங்கள் அண்ணடா, தங்கத்தை உரசி பார்த்தா கூட பட்டுன்னு தெரியாது, எங்கள் இளைய தளபதி விஜய் மனசு என்னைக்குமே மாறாது, என்னைக்குமே மாறாது, என்னைக்குமே மாறாது.
ஆ சொல்லுங்கள்.
இந்த கவிதையை மாஸ்டர் படத்தில் அவர் முன்னாடியே நான் சொன்னேன்.
என்ன என்ன
அண்ணன் நல்லா இருப்பா அப்படின்ட்டு நெஞ்சில் வச்சாங்க.
ம் விஜய் அண்ணா இப்போ அரசியலுக்கு வராங்க, அது எப்படி விஜய் ரசிகர்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஏதாவது கவிதை சொல்லுங்க.
தமிழகத்தின் செல்ல பிள்ளை தளபதி மனசு ரொம்ப வெள்ளை. தமிழகத்தின் செல்ல பிள்ளை தளபதி மனசு ரொம்ப வெள்ளை. இளைய சமுதாயத்திற்கு சொன்ன சொல்லை, இளைய சமுதாயத்திற்கு சொன்ன சொல்லை இனி தமிழகமே கேட்கும், அதில் மாற்று இல்லை, மாற்று இல்லை, மாற்று இல்லை. இந்த கவிதை வந்து சிலம்பரசன் ஒரு அண்ணன் தான் எனக்கு எழுதி கொடுத்தாரு.
தமிழக இளைஞர்கள்லாம் கொஞ்சம் மாற்ற வகையில் சாதி மதம்னு சொல்லிட்டு நிறையா பிரச்சனைலாம் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா
எந்த வித வேற்றுமையும் இல்லாமல் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருக்கணும். அதுக்கு ஏதாவது இளைஞர் மாத்துற மாதிரி ஏதாவது ஒரு கவிதை வேணா சொல்லுங்க.
ப்ரோ, இப்போ ஜாதியெல்லாம் நம்ம வெட்ட முடியாது. ஒரு படத்துல சமுத்திரக்கனி சொல்லியிருப்பாரு, உன் பாட்டன் காலத்துலேருந்து ஜாதி இருக்கு, அதை வந்து நீ மாத்தன்னு நினைக்காத அப்படின்னு. அதுக்கு ஜெயம் ரவி சொல்றாரு, என் பாட்டன் என் பாட்டன் காலத்துலயும் ஜாதி இருக்கு, அது உண்மைதான், என் பேரங்காலத்துல அது மாறும் அப்படின்னு நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே சார் அப்படின்னு. அதை வந்து தான் நானும் நினைச்சிட்டு இருக்கேன். சரி, நீ கேட்டதுக்கு ஒரு கவிதை சொல்றேன். ஜாதி என்பது ஒரு சாக்கடை, நாம் பிறந்த பின்பு வருகிறதா ஜாதி, இல்லை நாம் இறக்குமோ நம்மோடு கூட வருகிறதா? ஜாதி என்பது யார் தந்தது? நம் நாட்டு முன்னோர்கள் தந்தது. அவர்களே ஜாதி வேணாம் என்று நாட்டிற்காக போராடும் போது நம்மள் மட்டுமே ஜாதி ஜாதி என்று வெறிப்பிடி தலைகின்றோம். ஒருவன் பள்ளிக்கூடம் போனாலும் ஜாதி, ஒருவன் வேலைக்கு போனாலும் ஜாதி. நம் உயிர் நம்மளை விட்டு பிரிந்த பின்பு ஜாதியே வருகிறது இல்லை. ஏனென்றால் ஜாதிக்கு உயிர் இல்லை, மனிதனுக்கு மட்டும்தான் உயிர் இருக்கின்றது. மனிதனாக வாழ்வோம், ஜாதி ஒழிப்போம், ஜாதி ஒழிப்போம், ஜாதி ஒழிப்போம். ஜெய்பீம்.
அண்ணா, இப்போ உங்க திரைப்படம் எப்படிண்ணா இப்போ தொடங்குச்சு? இப்போ மெட்ராஸ்ல வந்தீங்க, யார் யாரை பார்த்தீங்க?
நான் ட்ரெஸ்
யாராவது நல்லது செஞ்சிருப்பாங்க, யாராவது கெடுதல் பண்ணியிருப்பாங்க. எப்படி திரைப்படம்? இப்போ மாஸ்டர் டாடாலாம் க கவிதை எழுதி கொடுத்துருக்கீங்க. இப்போ
நான் எழுதி எல்லாம் கொடுக்கல ப்ரோ, அதை திருடி போட்டாங்க, போட்டு காசு வாங்கிட்டு வந்துருக்கேன்.
மாஸ்டர் படத்துல ரோல் பண்ணியிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அது எப்படி யார் யாரை பார்த்தீங்க, எப்படி உங்களுக்கு?
இல்ல, கோபின்னு ஒரு அண்ணனை பார்த்தேன். அது வந்து அடையாறுல இருக்காரு. அவரை மீட் பண்ணேன். அடுத்து மாஸ்டர் விஜய் படத்துக்கு உன்னை மாதிரி ஆளை கூப்பிடுறாங்கண்ணா அப்படின்னாரு. சரிண்ணா நான் வாரேன் அப்படின்னேன். யார் படம்னா அப்படின்னுட்டேன் மாஸ்டர். விஜய் சார் படம்னா அப்படின்னு. சரிண்ணா நான் வாரேன் அப்படின்னு சொன்னேன்.
சரிண்ணா, இப்போ திரை உலகில் நீங்கள் நினச்சது நடந்துச்சா? உங்கள் உங்கள் திரைப்பட ஆசை என்னன்னா இப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்து இருந்துச்சுன்னு சொ சொல்லியிருந்தீங்க. இப்போ எப்படி உங்களை ஆசை உருவானுச்சு? நீங்கள் நினச்சது நடந்துச்சா?
என் ஆசை ஒரு ஆளை நான் நினைச்சது நடக்கணும். நான் நினைச்சது வந்து எப்படியாவது ஒரு காமெடி ஆக்டர் ஆயிரும் அப்படின்னு தான் நினைச்சேன்.
ஆ
அது நடக்கல. சினிமாவில் எப்படியாவது நம்ம வளர்ந்துடணும்னு நினைச்சேன், அதுவும் நடக்கல. இன்னும் நான் ரோட்ல தான் தூங்கிட்டு இருக்கேன். இன்னைக்கே என் மாமா கூட வீட்டில் தூங்கிட்டு இருக்கேன்.
சரிண்ணா, இப்போ கவிதை எழுதுறீங்க, ஆம், எப்படி எழுதணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
ஆ இப்போ ஒரு மரத்துக்கு கீழே நிற்கிறோம் அப்படின்னா, மரங்களே மரங்களே கிளைகளை ஆட்டி விடாதே, பூக்களை பூக்களை நீ உதிர்த்து விடாதே, ஏனெனில் கீழே என் காதல் இருக்கிறாள், அவளுக்கு காயமாகிடும். அந்த மரம் என்ன பட்ட கூட பூ பட்டு கூட என் காதல் காயமாயிரும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு.
உங்க கவிதைலாம் ரொம்ப நல்லா இருக்குண்ணா. உண்மையில நான் உங்க ரசிகர் ஆயிட்டேன். இப்போ ஏன்னா இப்போ நீங்க இப்போ கவிதை எழுதுறீங்களா, அதை நீங்க ஒரு நாவலாவோ இது ஒரு புக்காவோ நீங்க வெளியிடலாம். ஏன் அதெல்லாம் நீங்க பண்ணல?
அதுக்கு பண்ணிருக்கலாம்.
பண்ணியிருக்கலாமே. உங்களுக்கு இருக்கு இப்போ திரையுலகில் நிறைய பேர் பார்க்குறீங்க, அவங்க மூலியமாவும் நீங்க புக்கை பப்ளிஷ் பண்ணிக்கலாமே. ஏன்
அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. புக்கு பப்ளிஷ் பண்ணுற அளவுக்கு என் கூட இருந்து ஒன்றும் எதுவும் பண்ண மாட்டான், எதுவும் பண்ணுறதுக்கு இல்லை.
இப்போ மெட்ராஸ்ல போயிட்டு யார் எல்லாம் சந்திச்சீங்க, எப்படி ஆரம்பிச்சீங்க?
மெட்ராஸில் வந்து நான் வந்து நான் எக்மோரில் ஒரு கடையில் டீ கடையில் வேலை பார்த்தேன்.
ஆ.
அங்கே வேலை பார்த்துட்டு ராமலிங்க விலாஸ்னு ஒரு ஹோட்டலில் போயிட்டேன். அங்கே வேலை பார்த்தேன்.
எடுத்தானே.
வேலை பார்த்துட்டு அங்கே வேலை நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
ம்.
விட்டுட்டு டேய் எங்கள் அம்மா சொன்னாங்க, அதனால திருச்சூலத்தில் உங்கள் சொந்தக்காரங்க இருக்காங்களே அங்கே போடா அப்படின்னு.
ம்.
நான் அங்கே போயிட்டேன். அங்கே போய் சும்மா கவிதை அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தேன். ஒரு அண்ணன் வந்து என்கிட்ட கேட்டார், டேய் நீ தான் கவிதை கோபால் கவிதை கோபால்னு சொல்லிட்டு இருக்கீங்களடா, எனக்கு லவ் ஃபெயிலியர் ஒரு கவிதை சொல்கிற அப்படின்னு.
ஆ.
அப்போ ஆரம்பிச்சதுதான் இந்த கவிதை கோபாலுங்கிற பேர்.
ம்.
அதுக்கு முன்னாடி நானாக சொல்லிக்கிட்டு இருப்பேன் கவிதை கோபால்.
இப்ப கவிதை கோபால்னு பேர் அவங்க வச்ச. ஆ.
அவங்க வச்சதுல மக்கள் கொடுத்த பேர்.
ஆ. இப்போ நீங்க யூடியூப்ல போட போட அதுல ஆ.
யூடியூப்ல போட போட இல்லை, டிக்டாக்ல ஒரு வீடியோ போடவுமே கவிதை கோபால்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
டிக்டாக். ஆ. ஆ. ம். சரி, அதுக்கப்புறம் எப்படி திரை திரைப்படம் எப்படி இப்போ தொடர்ந்தீங்க?
அது போட்டு ஒரு நாலு நாள் நாலு நாள்ல ஒரே நாள் தான் போட்ட உடனே நான் நட்பே துணை ஆதி சார் படத்துக்கு ஷூட்டிங் போயிட்டேன்.
ஆ.
போனோடனே அங்கே ஒரு
ஆதி அண்ணா ஹிப் ஹிப்ஹாப் ஆதி அண்ணா நட்பே துணைன்னு படம் வந்துச்சுங்களா?
ஹிப்ஹாப் அந்த அந்த ஆதி என்ன படம், அது நட்பே துணை படத்துக்கு தான் நான் ஷூட்டிங் போயிருந்தேன்.
ஆ. ஆ. ஆ.
நைட்டு அந்த காக்கி விளாடுவாங்களா, அதுக்கு காக்கி அதுல வந்து மேலே உட்காந்துட்டு இருந்தேன்.
ஆமா, ஆதி. ஆ.
எல்லா பசங்களும் எழுந்துன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க என் பேர்.
ம்.
எனக்கு அது வரைக்கும் தெரியாது, நான் இது டிக்டாக்ல ரீச் ஆயிட்டேன்.
ஆ.
அதுக்கப்புறம் அவங்க கேட்டாங்க, இது நீ தானே அப்படின்னு தான். ஆமாண்ணா நான் தான், அதுக்காண்டி தான் கத்துறாங்க அப்படின்னு. என்னண்ணா இதுக்கெல்லாம் அப்படின்னு சும்மா இருங்கண்ணா அப்படின்னு.
எந்திரிக்க பக்கத்தில் இருக்க, ஏய் எந்திர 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 எந்திர, கை கட்டு கையை கட்டு கையை கட்டு அப்படின்னு ஏற்றிட்டு நீ எப்போ பார்த்து வெளியே போன்னு சொல்லிட்டேன். அந்த அளவுக்கு கலாப்பரம் கொடுத்துட்டு அப்படியே அடுத்த நாள் ஜோதிகா மூவி ராட்சசின்னு ஒரு படம் வெளியே போச்சு. அந்த படத்துக்கு போனேன். உங்கள் அப்படியே மேனேஜர் பார்த்து, டேய் நீ தானே இந்த யூடியூப் டிக்டாக்ல கவிதை சொன்னீங்க அப்படின்னு. ஆமாம் சார் அப்படின்னு. சரி இந்த படத்தில் ஒரு கவிதை சொல்கிறேன்னாரு. ஆ சரி சார் சொல்கிறேன் அப்படின்ட்டு இங்கே சொன்ன, தமக்கென்று வாழும்போதெல்லாம் தன்னடக்கம் இல்லாமல் நான் வாழ்ந்திருந்தேன். என் தாய்நாட்டிற்காக நான் வாழும்போதுதான் என்னடக்கமும் ஒரு தன்னடக்கமாக விட்டது அப்படின்னு ஒரு கவிதை சொன்னேன். உடனே நல்லா இருக்குடா வந்து சொல்லு அப்படின்னு. நான் ஸ்டேஜில் போய் சொல்லிட்டு வந்தோடனே ஜோதிகா மேடம் கை தட்டிச்சு. எனக்கு சந்தோஷம் ஆயிடுச்சு. ஜோதிகா மேடம் அப்படின்னாலே தமிழ்நாட்டில் முக்கால்வாசி தெரியும். அவங்களே நம்மளை பாராட்டும் போது நமக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு நினச்சிட்டு நான் அப்படியே முடிச்சுட்டு வந்துட்டேன்.
ஸோ இதோட ஒரே சரி மக்களே, அண்ணன் பேசின உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி நிறையா வீடியோ நம்ம பா பா பார்க்குறோம். ஸோ அண்ணன் சேனல் வேணால் லிங்க் கீழே வேணால் இப்போ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், அதை பார்த்துட்டு அண்ணன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நன்றி.
நன்றி.
ஸோ பாருங்கள் நண்பர்களே, திறமை உள்ளவங்க நிறைய பேர், நான் கோடிக்கணக்கான பேர் என்ன ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க, நிறைய இது முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க முயற்சி நிறைய பேர் தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்க. இது இது மாதிரி நிறைய பேர் நான் திறமையோடு இருக்காங்க. ஆனால் அவங்க திறமையை காட்ட விடாமல் நிறைய பேர் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்படி தான் நிறையா இது நிறைய இளைஞர்கள் எல்லாம் வீணாக போகுது. ஸோ இது மாதிரி நிறைய வீடியோ கண்டக்ட் பார்க்கணும்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோ வேணால் பாருங்கள். ஸோ.